தமிழகத்தில் தனக்கு இணையான அரசியல்வாதி வேறு யாரும் இல்லை என்பதை மீண்டும் மீண்டும் அண்ணாமலை நிரூபித்து வருகிறார். அண்ணாமலையை தவிர தமிழகத்தில் உள்ள மற்ற கட்சித் தலைவர்கள், ஆளுங்கட்சி அமைச்சர்கள் ஆகியோருடன் இதுபோன்ற ஒட்டுமொத்த தொலைக்காட்சி பத்திரிகை மீடியாக்கள் ஒன்று திரண்டு ஒரே நேரத்தில் கேள்விகள் கேட்க முடியுமா? அவர்களால் அதற்கு பதிலளிக்க முடியுமா? ஒட்டுமொத்த தொலைக்காட்சிகளும் பத்திரிகைகளும் ஒரே இடத்தில் அரசியல், அறிவியல், புவியியல், தமிழ்நாடு, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், ஏன் உலகம் வரைக்கும் விஷயங்களை கேள்வி கேட்கிறார்கள். தலைவர் அண்ணாமலை அவர்களிடம் எந்த பதிலையும் தவிர்க்காமல் அவர்களுக்கு விடையளிக்கிறார். இவர்கள் என்றேனும் ஒரு நாள் அமைச்சர்களை சந்தித்து அவர்கள் துறை சார்ந்த கேள்விகளை கூட கேட்டு பதில் பெற்றிருப்பார்களா? ஆளுங்கட்சி பத்திரிகை சந்திப்புகள் அனைத்தும் முன்னரே திட்டமிட்டு கேள்விகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கேள்விகளை மட்டும்தான் கேட்பார்கள். அதற்குரிய பதில்களை அதிகாரிகள் தயாரித்து ஆளும் வர்க்கத்திடம் கொடுத்திருப்பார்கள். அதனை கூட ஒழுங்காக அவர்கள் சொல்ல மாட்டார்கள். தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமாக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலினின் செய்தியாளர்கள் சந்திப்பை பார்த்திருக்கிறோம். அவரது மகனும் துணை முதலமைச்சருமான உதயநிதியின் செய்தியாளர் சந்திப்பையும் பார்த்திருக்கிறோம். கேள்விகள் பக்குவமாக இருக்கும். ரிப்போர்ட்டரின் கேள்விக்கு ஸ்டாலின் ஒரு பதில் கொடுத்து விட்டால் அந்த பதிலிலிருந்து மறுபடியும் கேள்வி கேட்கும் தைரியம், துணிவு எந்த ரிப்போர்ட்டருக்கும் இருப்பதில்லை. சீமானிடம் செய்தியாளர்கள் காரசாரமாகவே கேள்விகளை வைப்பார்கள். ஆனால் அவர் தன்னால் எதிர்கொள்ள முடியாத கேள்விகள் கேட்கப்பட்டால் ஒன்று சமாளிக்க முயற்சியவா அல்லது பிரஸ் மீட்டிலேயே காதில் கேட்க கூசும் வார்த்தைகளை பேசுவார். ஆனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை நடத்தும் செய்தியாளர் சந்திப்புகள் வியக்க வைக்கிறது. நேற்று தேசிய கல்விக் கொள்கை என்றால் என்ன, மத்திய அரசு இந்தியை திணிக்கிறதா, தமிழ்நாடு கல்வித்துறைக்கு வரவேண்டிய நிதி நிறுத்தப்பட்டுள்ளதா என்ற மூன்றே கேள்விகளை மாறி மாறி செய்தியாளர்கள் கேட்டார்கள். அத்தனை கேள்விகளுக்கும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அசராமல் பதிலளித்தார். அண்ணாமலை ஒவ்வொரு பதிலை கூறும் போதும் அதிலிருந்து ஒரு கேள்வியை எழுப்பி விவாதத்தை வாக்குவாதமாக மாற்றினார்கள். ஆனாலும் அண்ணாமலை அத்தனை கேள்விகளுக்கும் பதிலளித்தார். இடையில் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள் குறித்து நான் விளக்கம் அளிக்கிறேன் என அப்பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர் ஒருவர் முன்வந்தார். அவரின் பின்புலம் பற்றி யோசிக்காமல் அவருக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இவ்வாறு 1 மணி நேரம் செய்தியாளர்கள் சந்திப்பாக இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான விவாதமாக நடந்து முடிந்தது. மத்திய அரசு இந்தியை திணிக்கிறது என பேசிய செய்தியாளர் கூட கடைசியில் மீசையில் மண்ணொட்டவில்லை என்ற கதையாய் it is debatable என்று கூறி கருத்திலிருந்து பின்வாங்கிக் கொண்டார். இவ்வாறு தமிழ்நாடு மாணவர்களுக்கு, குறிப்பாக அரசு பள்ளிகளில் பயிலும் ஏழை பெற்றோரை கொண்ட மாணவர்களின் வாழ்வியலை மாற்றப்போகும் மும்மொழி கொள்கை தொடர்பான செய்தியாளர் சந்திப்பு நடந்தது. பாஜக மாநில தலைவர்களிடம் மட்டுமே இதுபோன்ற முரண்பாடான கேள்விகளை கேட்பதை செய்தியாளர்கள் வாடிக்கையாக வைத்துள்ளார்கள். ஆனால் மற்ற எந்த அரசியல்வாதியிடமும் இதே போன்ற கேள்விகளை கேட்க தைரியமும் துணிச்சலும் இல்லை. ஆனால் எந்த கேள்விகளை கேட்டாலும் அடித்து ஆடும் அண்ணாமலை தொண்டர்கள் மத்தியிலும் தமிழ் மக்கள் மத்தியிலும் தினசரி தன் செல்வாக்கை வளர்த்து வருகிறார் என்பதே உண்மை. தொடர்வோம். ungal hireesh.
First language தமிழ்நாட்டுல கேள்விதான் இருக்கு.
ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் வந்து தமிழ் தான். So Tamil first language.
எல்லாமே டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க.
அது இருக்கட்டும் சார், அது இருக்கட்டும், அது இருக்கட்டும்.
டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வர்றாங்க. அவங்க இந்திய அரசு பணியில் இருக்கிறவங்க ஒரு வேலை சிஆர்பிஎஃப் இருந்து central paramilitary force transferable job 85% அவங்க இருக்கிறாங்க. அந்த பேரண்ட்ஸும் அந்த ஸ்டூடெண்ட்ஸும் டிசைட் பண்றாங்க அவங்க என்ன படிக்கணும்.
அப்படி இல்ல சார், புதிய கல்விக் கொள்கையில ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தாய்மொழி
அதை பண்ணி
Regional language, local language.
சொல்லிருக்கீங்க. தமிழ்நாட்டில் உள்ள கேள்வியில ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் தமிழ் மொழியா இருக்கும்.
அண்ணே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கேள்வி புரிஞ்சுக்கங்க, 85% நான் தமிழ் அங்க படிக்கிறாங்க. அப்ப மூன்றாவது மொழியா நீங்க தமிழை கொண்டு வாங்க. அவங்க 5 வருஷம் இருப்பாங்க, 1 வருஷம் இருப்பாங்க, 2 வருஷம் இருப்பாங்க, டிரான்ஸ்பர் ஆகி வெளியே போயிடுவாங்க. இது பெர்மனண்டா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதுக்காக தான் 1வதுல இருந்து 5வது தமிழ் அப்படி கொண்டு போறோம். 5வதுல இருந்து 8வது ஆப்ஷனல் தமிழ், 8வதுல இருந்து ஆங்கிலம் பயிற்று மட்டும். உங்க பிசிக்ஸே வந்து நீங்க 1வதுல இருந்து 5வது வரைக்கும் ஒரு சப்ஜெக்ட் படிச்சீங்கன்னா சப்ஜெக்டே தமிழ்ல இருக்கும். ஸோ கிரடேஷன்ல போறாங்க. அந்த கான்செப்டே கிரடேஷன். 1ல இருந்து 5 தமிழ் மொழி தான் எல்லாம், வேற எதுவும் கிடையாது. 5ல இருந்து 8 அங்கதான் நடக்கும்.
இங்க அப்படிதான் நடக்குது.
புதிய கரிக்குலம் அதான் நடக்கும். அவங்க டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வராங்கன்னா டிரான்ஸ்பரபிள் ஜாப்ல வராங்க, 2 வருஷம் இருப்பாங்க, 3 வருஷம் இருப்பாங்க, கிளம்பி போயிடுவாங்க. எப்படி அவங்க வந்து நீ 12 வருஷமும் தமிழ் படிக்க எப்படி கட்டாயப்படுத்திருக்கோம்?
சரி சார், அப்ப 53 சான்ஸ்கிரிட் டீச்சர்ஸ் நியமிக்க முடியல கவர்மெண்ட், இங்க கவர்மெண்டால ஏன் தமிழ் டீச்சர் அப்பாயிண்ட் பண்ண முடியல இங்க தமிழ்நாடு?
அது என்ன நியாயம்? என்ன நியாயம்? யாருக்கு அண்ணே டிமாண்ட் ட்ரிவன் சொல்லிட்டேன் நானு.
சார், சான்ஸ்கிரிட் 53 டீச்சர்
ஒரு நிமிஷம். புதிய கல்விக் கொள்கையில கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் மலையாளம் படிக்கிறேன்னு சொல்றாங்க.
சான்ஸ்கிரிட் வாங்க சார், சான்ஸ்கிரிட் வாங்க.
உதாரணத்துக்கு சான்ஸ்கிரிட் படிக்கிறேன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் நான் சான்ஸ்கிரிட் படிக்கணும். ஏன்னா கிளஸ்டர் மாடல் தான் புதிய கல்விக் கொள்கை. கீழ இருந்து பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல மூன்றாவது மொழி.